வர வர எபிசோடை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம விகா சீன்ஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது. இதே மாதிரி விகா எப்போதுமே சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. தாத்தா காவேரி கிட்ட வந்து நீ ஏன் அந்த வீட்டை வாங்கிருமா யோசிக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி இருந்துக்கிட்டு என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே தாத்தா, என்னால் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம விஜய் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. காவேரி ஏன் நீ ஆசைப்பட்டா நான் வாங்கி தர மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு சீக்கிரமே ஆக வேண்டிய காரியத்தை பாரு விஜய், என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணு, சீக்கிரமே அந்த வீட்டை வந்து நம்மளே வாங்கிக்கலாம். காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுவா. அந்த வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவில் யமுனா கங்கா இருக்கிறாங்க. அதை நம்ம காவேரியே வந்து வாங்கிக்கிட்டால் இன்னமும் நல்லா தான் இருக்கும், நம்மளே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் சொல்கிறாங்க. விஜயும் ஓகே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தாத்தாவும் விஜயும் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு எங்கள் விஜய் ரூமுக்கு போகிறாரு. எப்போதும் போல் ட்ரிங்க்ஸ் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட ரொம்பவே வந்து சேட்டை பண்ணுவார். முன்ன அந்த எபிசோடு ரொம்பவே அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கே, தன் மனசில் இருக்கிறதெல்லாம் உளறி கொட்டுவார். அந்த மாதிரி தான் காவேரி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை வந்து பேசுகிறாரு. அதுக்கு முன்னாடி காவேரி கிட்ட எந்த அளவுக்கு வந்து குசும்பு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாமும் பண்ணுறாரு. காவேரியும் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக விஜயை வந்து திட்டுறாங்க. அப்போ தான் வீட்டை பற்றியுமே பேசுகிறாங்க. நம்ம காவேரி முன்னாடியே கெஸ் பண்ணிட்டாங்க, கங்கா யமுனா வந்து இதை வந்து ஒத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளே நம்ம வீட்டை வாங்கும்போது அது நல்லாவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போது விஜய் இருந்துக்கிட்டு காவேரி நீ மட்டும்தான் அந்த வீட்டை வந்து பொக்கிஷமாக பார்க்குற, அந்த வீட்டில் உனக்கு அந்தளவுக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. ஆனால் உன்னோட அக்காவோ தங்கச்சியாவோ அதை வெறும் ப்ராப்பர்ட்டியாக மட்டும்தான் பார்க்குறாங்க. யாருக்கோ விற்க போகிறத வந்து உனக்கு கொடுக்க போகிறாங்க, நேம் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும், மற்றபடி எதுவுமே கிடையாது. அவங்க எப்போனாலும் அந்த வீட்டுக்கு போகலாம் வரலாம், சரியா, அது நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு வித பயம்தான், கங்கா யமுனா இதை பற்றி அவங்களோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கங்கா இப்போல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு வந்து நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து மறுநாள் எழுந்ததுமே நம்ம பாட்டி கூட விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது முன்ன விட பாட்டியும் ரொம்பவே தெம்பாயிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் நீ வந்ததுமே பாரு, பாட்டி வந்து எவ்வளோ சூப்பராக ஆயிட்டேன், இப்போது பாட்டி வந்து ஓடுவேன் ஆடுவேன் துள்ளி குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து பாட்டியை வந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அந்த இடத்துக்கு வந்து நம்ம காவேரி வராங்க. காவேரி இருந்துக்கிட்டே கேஷுவலாக நம்ம பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன பாட்டி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி கிட்ட நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு கொஞ்சம் வேண்டா வெறுப்பாகவே பேசுகிறாங்க. பாட்டி திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டவங்க. ஆனால் வந்து அவங்க இன்னுமே திருந்தலை போல், காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் காவேரி வந்து அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, பாட்டிக்கிட்ட நார்மலாக தான் பேசுகிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே பாரு, என் பேரன் இந்த வீட்டுக்கு வந்தது ரொம்பவே சந்தோஷம்தான், நீ எங்கள் வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கனால நீயும் இந்த வீட்டில் இருக்கிறது வந்து எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து உங்ககிட்ட நான் நார்மலாக வந்து பேசுவேன், நல்லபடியாக வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்காத. உன் மேலே அந்தளவுக்கு நான் கோபத்தில் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, ஏன் பாட்டி கோபத்தில் இருக்கிறீங்க, அப்படி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நார்மலாக தான் வந்து கேட்குறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு, எல்லாத்தையும் காரணம் நீ தான், நீ தான் வந்து விஜய் என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்ட, அதனால் உன் மேலே இருக்கிற கோபம் எனக்கு குறையவே குறையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு, நான் என்ன பண்ணால் உங்களுடைய கோபம் குறையும் பாட்டி, நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை கூட பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணாலுமே உன் மேலே இருக்கிற கோபம் எனக்கு எப்போதுமே குறையவே குறையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரிக்கு இது கொஞ்சம் கொஞ்சம் ஹார்ட்டாக தான் ஆகுது. ஆனாலுமே அதை வெளிக்காட்டிக்காமல் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய்க்கு அப்படியே பக்கு பக்குன்னு இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இவங்களுக்குள்ள பெரிய சண்டையாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரி உடனே வயிற்றுல இருக்கிற பாப்பா கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே பாரு, பாட்டி வந்து அம்மாவை எப்படிலாம் திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சீக்கிரமே வெளியே வந்து நீ தான் உன் பாட்டிக்கிட்ட வந்து அம்மாக்காக நியாயம் கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பேர குழந்த வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து ஏன் அம்மாவை இப்படிலாம் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு வந்து உன் மேலே மட்டும்தான் கோவம், என் பேர பிள்ளை மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட கோவமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தை கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து சித்தி வராங்க. சித்தி, பாட்டி, விஜய் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. சித்தி நம்ம காவேரி மேலே வந்து கொஞ்சம் கேரிங்காக தான் இருக்கிறாங்க. காவேரிக்கு எதனால வேணுமா ஜூஸ் எதனால போட்டு கொடுக்கவாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நம்ம காவேரி வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சித்தியை, நீங்கள் ஏன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க சித்தி, நீங்களும் இங்கேயே இருங்க, நல்லா இருக்கும்ல, பாட்டி சந்தோஷமாக இருப்பாங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ நாள் நான் பாட்டியோட தான் இருந்தேன், பாட்டி என்ன அப்போது நல்லா ஆயிட்டாங்களா, பேரன் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ரொம்பவே வந்து தெம்பாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே நீங்களும் இங்கேயே இருங்க, அப்போ தான் இன்னும் முன்ன மாதிரி ஜாலியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டியுமே வந்து அதை தான் வந்து ஆசைப்பட்றாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக இப்படியே போனால் பாட்டிக்கும் காவேரிக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வாக்குவாதம் வந்துடும், பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நீ வந்து அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னில, போகலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாங்க, நான் வந்து அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்து இருந்துட்டு வரேன், ஏன்னா தீபாவளிக்கு முத நாள் அம்மா வந்து பலகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு செய்வாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ அப்போது அங்கேயே இரு காவேரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, போனதும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே பாட்டி ஒன்று சொல்ல உடனே காவேரி நம்ம விஜய் வந்து சரி சரி டைம் ஆகிடுச்சு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி எங்கள் பாட்டிக்கிட்ட வந்து நான் செல்லமாக தானே வந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் எதுக்கு இப்படி அவசரப்பட்டு இது பண்ணிட்டு கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு எனக்கு அப்படியே பக்கு பக்குன்னு இருக்குது, நீயும் பாட்டியும் வந்து சண்டை போட்டுக்குவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே பேசினாலே எனக்கு ரொம்பவே பயமாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி வந்து அவ்வளோ சீரியஸெல்லாம் பேசலை, அவங்க சும்மா செல்லமாக வந்து கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது என்னவோ காவேரி எனக்கு தெரியலை, ஆனால் பாட்டி பேசுகிற விதமும் எனக்கு வந்து ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது, நீ கஷ்டப்பட்டால் என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான ரொமான்ஸ் தான். நம்ம விஜய் ஒன்று சொல்ல காவேரி ஒன்று சொல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம காவேரி வந்து விஜய் கன்னத்தில் வந்து முத்தம் கொடுத்துட்றாங்க. இது வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவர் கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பொசுக்குன்னு இப்படி வந்து நீ முத்தம் கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நான் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கேட்க, எப்போனாலும் கொடு கொடு, எனக்கு ஹாப்பி தான், இதெல்லாம் வந்து நீ கேட்காம கொடுக்கும்போது தான் அது ஒரு மாதிரி கிக்காக இருக்குது, சில டைமில் நான் கேட்டாலும் நீ ஓவராக பிகு பண்ணுவேன், இப்போ என்னமோ கேட்காமலாம் தர அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே ஜாலியாக பேசிட்டு போகிறாங்க. இங்கே விஜய் வந்து ஸ்ட்ரெயிட்டாக காவேரியை வந்து காவேரியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இங்கே பார்த்தீங்கன்னா கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்னங்க இங்கே கடைக்கிட்ட எதுக்கு வந்து நீங்கள் காரை நிப்பாட்டி இருக்கிறீங்க, இப்போ நம்ம எங்கே போகிறோம், வீட்டுக்கு தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. வீட்டுக்கு தான் போகிறோம், அதுக்கு முன்னாடி வந்து அத்தைக்கு பாட்டிக்கு நர்மதாவுக்கு கங்காவுக்கு எல்லாமே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோம் நம்ம தீபாவளி நாளைக்கு, அவன் எப்படி நம்ம வெறுங்கையாக போகிறதா இங்கே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இதை நான் கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ யோசிக்கலைனாலும் நம்ம குடும்பத்துக்காக நான் எல்லாமும் யோசிப்பேன் காவேரி, ஃபஸ்ட்டு இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியை வந்து கடைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி எல்லாருக்குமே ரொம்பவே பார்த்து பார்த்து வந்து செலக்ட் பண்ணுறாங்க ட்ரெஸ்ஸு. கூடவே நம்ம விஜயும் ஹெல்ப் பண்ணுறாரு. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பி வராங்க. வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து சாரதாம்மாவுக்கு வந்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க, வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சாரதாம்மாவும் பார்த்திங்கன்னா விஜய்க்கு பிடிச்சது காவேரிக்கு பிடிச்சது எல்லாமும் செஞ்சு வைக்கிறாங்க. இந்த விஷயம் கங்காவுக்கு தெரிஞ்சு கங்கா வந்து பயங்கர கடுப்பாகிறாங்க. இதுகளுக்கு வேலையே இல்லையா, சும்மா இருக்காதுங்க போல, அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்குதுங்க, நம்மளையும் கடுப்பேற்றிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் காவேரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வரும்போதே பார்த்திங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு வர்றதை பார்த்துட்டு இங்கே நம்ம சாரதம்மா பாட்டி எல்லாரும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. வந்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம சாரதம்மா கையில் தான் வந்து நம்ம விஜய் வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்கத்த இதில் எல்லாருக்குமே ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏன்பா இதெல்லாம் எதுக்கு வந்து செய்யணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அத்தை இது என்னோட கடமைங்க அத்தை, செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்குது, அதனால தான். ஏன் நான் செஞ்சால் நீங்கள் வாங்கிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைப்பா, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி வந்து காமிச்சிட்ருக்குறாங்க. அந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்பவே அழகாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதம்மா சொல்ல, இங்கே பாட்டிக்கு வாங்கின சாரியும் நம்ம காவேரி போயிட்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம நர்மதா பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃப்ராக் தான் எடுத்துருக்குறாங்க. நம்ம நர்மதா பாப்பாவும் அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம காவேரி வந்து கங்கா கிட்ட தான் வந்து அவங்களுக்கு எடுத்த சாரியை போய்ட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அதை கங்கா வந்து ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்றாங்க. அதை வந்து அன்ட்டு ஓரமாக வச்சிடுறாங்க. இதை பார்த்த நம்ம காவேரிக்கு ஒரு மாதிரி வந்து ஃபீல் ஆகிடுது. இங்கே நம்ம பாட்டியும் சாரதமாக இருந்துக்கிட்டு, ஏண்டி கங்கா அந்த சாரியை தான் பார்க்க வேண்டியது தானே, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அதை அப்படியே வச்சுட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன அவசரமாக, நான் அப்புறம் கூட பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ஒரு மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. இங்கே கங்கா நம்ம காவேரி வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே பாட்டியும் சாரதாமாவும் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுனாங்க. அவள் அப்படி தான் காவேரி, நீ வந்து பெருசாக எடுத்துக்காத. குமரன் தம்பி எப்போ ஊருக்கு போனாரோ அப்போலேருந்து இவ இப்படி தான் நடந்துக்கிறா, யாருக்கிட்டையுமே வந்து சரியாக பேசுறதில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாவம் அக்கா என்ன பண்ணும், அதுக்கும் நிறையா எதிர்பார்ப்பு இருக்கும்ல, இந்த மாதிரி டைமில் வந்து மாமா தான் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்கோம், அதனால தான் அக்கா இப்படிலாம் வந்து எல்லாருக்கிட்டேயுமே வந்து இப்படிலாம் நடந்துக்குது, அதை நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்பவே பெருந்தன்மையாக வந்து பேசுகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி அன்றைக்கி அங்கே தான் இருக்கிறாங்க. நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முத நாளே பார்த்தீங்கன்னா எல்லா பலகாரமும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே நம்ம விஜய் காவேரி ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. கிச்சனில் நம்ம சாரதாம்மா எல்லாமும் செய்ய, இங்கே நம்ம காவேரி ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ண அண்டு விஜயும் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண ரொம்பவே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமும் நம்ம விஜய் ஆசைப்படுறாரு, அத்தை எல்லோரும் கிளம்புங்க, இங்கே நம்ம வீட்டில் போயிட்டு எல்லோரும் ஒன்றா வந்து கொண்டாடுவோம். நான் வந்து இதை பற்றி ஆல்ரெடி நிவின் கிட்ட வந்து பேசிட்டேன், நிவின் வந்து யமுனாவை கூட்டிகிட்டு இங்கே வந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மாவுக்கு எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக தான் இருக்குது, சரிப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆயிடுறாங்க. ஆனால் கங்கா வந்து வேண்டா வெறுப்பாக வந்து ரெடி ஆகுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே கிளம்பி போயிடுறாங்க. பலகாரத்தை எல்லாத்தையுமே கொண்டு போயிட்டு இங்கே எல்லாருமே ஜாலியாக பேசி வச்சுக்கிறாங்க. அப்புறம் முத நாளே பார்த்தீங்கன்னா பட்டாசு எல்லாமே வந்து போட ஆரம்பிச்சுறாங்க. எல்லாருமே ஒத்துமையாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக வந்து செலிப்ரேஷன் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றா சாப்பிட்டு மார்னிங் வந்து சீக்கிரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ரூமில் போய்ட்டு வந்து தூங்கிடுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரொம்ப டக்கராக வந்து கிளம்பியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது நம்ம காவேரியை சாரியில் பார்க்கும்போது. அப்போ தான் எல்லாருமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசும்போது தான் வந்து நம்ம தாத்தாவும் விஜயும் வந்து விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டை விற்கலாம்னு சொல்லிட்டு முடிவில் இருக்கிறீங்களா, அந்த வீட்டை நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்டதுமே நம்ம சாரதாம்மாவுக்கு வந்து டபுள் ஓகேவாக இருக்குது. எனக்கு இதில் முழு சம்மதம்ப்பா, யாருக்கோ விற்க போகிறோம், அதை வந்து உங்களுக்கே விற்கிறதுல வந்து ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
ஆனால் யமுனாவுக்கும் கங்காவுக்கும் வந்து இதில் வந்து கொஞ்சம் கூட வந்து விருப்பமே இல்லை. விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க, வீடை நாங்கள் வாங்கினாலுமே அந்த வீடு எப்போதுமே உங்களுக்கு தான், உங்களுக்கு உரிமை இருக்குது, பேர் மட்டும்தான் மாறும் காவேரி பேரில், மற்றபடி வந்து எதுவுமே மாறாது, நீங்கள் எப்போனாலும் நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாட்டிக்கு சாரதா அம்மாவுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கங்கா பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எரிமலையாக வெடிச்சிடுறாங்க. எனக்கு வந்து எங்கள் வீட்டை வந்து உங்களுக்கு விற்கிறதுல சம்மதம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் விஜய்க்கு காவேரிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. காவேரி ஆல்ரெடி வந்து இதை கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் ரொம்ப அவங்களுக்கு அதிர்ச்சியால. ஆனால் விஜய் இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. தாத்தா இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னம்மா கங்கா இப்படி சொல்கிற, யாருக்கோ விற்க போகிற வீட்டை வந்து நீ காவேரிக்கிட்டேயே வந்து விற்கலால, ஏன்னா காவேரிக்கு அந்த வீட்டு மேலே அவ்வளோ ஒரு பாசம் சென்டிமெண்ட் இருக்குது, அவள் ரொம்பவே வருத்தப்படுறா, அந்த வீடு யாருக்கோ போயிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு எப்போதுமே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறா காவேரி, அதனால தான் நாங்களே இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நாங்கள் யாருக்கு வேணால் விற்போம், ஆனால் ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து இந்த மாதிரி வீட்டை விற்கிறது சரிப்பட்டு வராது, அது வந்து எங்களுக்குள்ளே பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படிலாம் வந்து சொல்கிறம்மா, என்ன பிரச்சனையாக போகுது, காவேரி கிட்ட அந்த வீடு இருந்தால் என்ன, இப்போது நீங்கள் வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறீங்க, காவேரிக்கு அதில் விற்கிறதுக்கு விருப்பமே இல்லை, அதுதான் இப்போ வந்து மெயினு, அதனால காவேரி அந்த வீட்டை வாங்கிக்கிட்டால் அது உங்களுக்கும் நல்லதுதாம்மா, அந்த வீட்டுக்கு நீங்களும் வந்து கொடைக்கானலுக்கு போனால் எப்போனாலும் போயிட்டு ஸ்டே பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இந்த விஷயத்தில் எங்களை வந்து கட்டாயப்படுத்தாதீங்க, எங்களுக்கு வந்து துளியளவு கூட விருப்பமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம சாரதம்மா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. கங்கா யமுனா பேசுகிறத கேட்டுட்டு நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே சாரதம்மா இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, காவேரி தான் அந்த வீட்டை வாங்க போகிறா, வேறு யாருக்குமே நான் அந்த வீட்டை வந்து விற்க விட மாட்டேன், அப்படி இல்லைன்னா அந்த வீட்டை விற்கவே வேணாம் சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நாங்கள் விற்று தான் ஆகணும், எங்களுக்கு வந்து பண தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது காவேரி தான் அந்த வீட்டை தான் வாங்குறேன்னு சொல்கிறாள், அவளுக்கு தான் விற்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க சாரதம்மா. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கங்காவை வந்து வெளுத்து வாங்குறாங்க. கன்னத்துலேயே பல்லான்னு ஒரு அறை விட்டுறாங்க கங்காவை. கங்கா அப்படியே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. என்ன நானும் பார்த்துட்ருக்குறேன், ரொம்ப தான் ஓவராக பேசிகிட்டு இருக்கிறேன், அப்படி என்னடி உனக்கு பொறாமை, காவேரி நல்லாவே இருக்கக்கூடாது, அவள் எப்போவுமே கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அதுதானே உன்னோட ஆசை, அவள் இப்போ நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அவள் அந்த வீட்டை வாங்குறது உனக்கு சுத்தமாக பிடிக்கல, இப்படி இல்லாமல் உலகத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது, கேவலமாக இருக்குது, உன்னை போயிட்டு இந்த வயிற்றுல பெத்தேன் பாரு, உன்னையும் இந்த யமுனாவையும் பெற்றதுக்கு எனக்கு ரொம்பவே கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா கங்காவை வந்து கேவலமாக திட்டுறாங்க. கங்கா யமுனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடுது.
கங்கா இருந்துக்கிட்டு, இப்போ என்ன அப்படி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் நீ பேசிக்கிட்டு இருக்கிற? ஆமாம் ஆமாம், நீ பண்ணுறதுலையே தெரியுது. இங்கே பாரு, என் முடிவு இதுதான். அந்த வீட்டை வந்து நான் காவேரிக்கு தான் வந்து கொடுக்க போகிறேன். என்ன அவள் வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை, அவளுக்கு நான் ஃப்ரீயாகவே தூக்கி கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, இப்படியே போச்சுன்னா அம்மா சொன்னதை செஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் வேணாம் காவேரி பணம் கொடுத்தே வாங்கிக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு இப்படி பேசுனதுக்கு எல்லோரும் முன்னாடியும் மன்னிப்பு கேளு, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாமல் நீ பேசுனது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, எல்லோரும் முன்னாடியுமே வந்து நான் பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே வந்து முக்கியமாக நம்ம காவேரி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, ஏம்மா அப்படிலாம் நீ வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிற, பாவமாக அக்காவை நீ கஷ்டப்படுத்தாத, அவள் வந்து கர்ப்பமாக வேற இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ அமைதியாக இரு காவேரி, இப்படி தான் எல்லாருக்குமே பாவம் பரிதாபம் பார்த்து நீ வந்து கஷ்டப்பட்டு நிற்கிற, இவன் உன்னை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சா இப்படிலாம் வந்து பேசியிருப்பாளா? ஒரு அறையை விட நிப்பாட்டாமல் கூடவே இன்னும் ரெண்டு சேர்த்து அறையை விட்டுருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் சாரதாம்மா அந்த கங்காவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.